நான் ஒரு நாளில் ஒரே ஒரு வேளை மட்டும் உணவெடுத்துக் கொள்வேன் என்று சொன்னாங்க. அப்புறமா 6 மாத காலம் அப்படியே கடந்து சென்றது. ஒரு நாள் அந்த திருமலை நாயக்க மன்னர் கனவில் முருகப்பெருமான் தோன்றி காட்சி அளிக்கிறார். காட்சி அளித்து, இது போல் அந்த கடலில், திருச்செந்தூர் கடலில் நீங்க வந்தீங்கன்னா அந்த கடலில் வீசுகின்ற அலைகளையும் தாண்டி ஒரு எலுமிச்சம்பழம் மாலையும் பூக்களும் மிதந்து கொண்டிருக்கும்.
மேப்பாரு அவங்க என்ன படமா போடுறாங்க, அவங்க சொல்றான் போறான்.
அதற்கு மேலே கருடன் வட்டமிட்டு கொண்டிருப்பான். அது கீழே நீங்க வந்து என்ன தேடினீங்கன்னா நான் அங்கு இருப்பேன் என்று முருகப்பெருமான் அருள் செய்தார். அதே போல் அங்கு திருச்செந்தூரில் இருந்த அர்ச்சக கனவிலும் இது போல் நான் எங்கு இருக்கிறேன் என்று முருகப்பெருமான் அருள் செய்தார். அடுத்த நாள் காலை திருமலை நாயக்க மன்னரும் அந்த அர்ச்சகரும் முருகப்பெருமான் கனவில் தோன்றியதை சொல்லி ஒரு 70-80 பேர் அழைத்து சென்றாங்க. ஏன்? அந்த சூரசம்ஹார மூர்த்தியினை 70 பேர் வந்து தூக்குனாதான் தூக்க முடியும். எனவே 70 பேர் 80 பேர் அழைத்து அந்த படகில் ஏறி அந்த முருகப்பெருமான் எங்கு கூறினாரோ அங்கு செல்கிறார்கள். சென்று கொண்டே இருக்கிறார். கடலில் ஒரு இடத்தில் எலுமிச்சம்பழ மாலையும் பூக்களும் மிதந்து கொண்டு இருக்கின்றன. அதற்கு நேர் மேலே பார்த்தீங்கன்னா கருடன் வட்டமிட்டு கொண்டிருக்கிறார். எனவே ஒவ்வொரு 20 20 10 10 பேரா இறங்கினாங்க. இறங்கி ஒவ்வொருவரும் தேடி தேடி பார்த்தாங்க, முருகரை காணவில்லை. அப்பதான் அந்த திருமலை நாயக்க மன்னருக்கு ஒரு யோசனை வருகிறது. இத்தனை நாளா முருகரை காணவில்லை என்று மிக மிக வருத்தத்தில் இருந்தவர் யாரு? இந்த தேடினவங்களா? இல்ல, திருமலை நாயக்கர். இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தை காணாமல் போய்விட்டது என்றால் பக்கத்து வீட்டுக்காரரை தேட சொல்லுவோமா, இல்லை நம்ம இறங்கி தேடுவோமா? நம்ம தானே இறங்கி தேடுவோம். அதே போல்தான் நான் இதுவரைக்கும் முருகப்பெருமான் காணவில்லை என்று வருத்தத்தோடு இருந்தேன். ஒருவேளை நாம் இறங்கி தேடினால் முருகப்பெருமான் நமக்கு காட்சி அளிப்பாரோ என்று தன் இடுப்பில் கயிற்று கட்ட சொன்னார். கட்ட சொல்லி அவர் யாரு? திருமலை நாயக்கர் கடலில் குதித்தார். குதித்து எழுந்தவர் முதல் முதலில் நடராச பெருமான் திருமேனியில் எழுந்திருத்தார். ஏன் நடராச பெருமான் வந்தார்? முருகப்பெருமானும் வந்திருக்கலாமே. ஏன்னா திருமலை நாயக்கருக்கு என்ன தெரியும்? அங்க முருகப்பெருமான் மட்டும்தான் இருக்கிறாருன்னு தெரியும், நடராஜ பெருமான் இருக்கிறாருன்னு அவருக்கு தெரியாது. இப்போ முதலில் முருகப்பெருமான் காட்சி அளித்திருந்தால் முருகப்பெருமான் மட்டும் தூக்கிக்கிட்டு அங்க போயிருப்பாங்க, நடராஜ பெருமான் கடலிலே இருந்திருப்பார். அதனால்தான் எல்லாம் வல்ல திருவருளின் காரணமாக நடராஜ பெருமான் திருமேனியானது திருமலை நாயக்கருக்கு முதலில் கிடைத்தது. ஆனால் கிடைத்த உடனே திருமலை நாயக்கர் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். ஏன்னா நம்ம ஒரு திருமேனியை கண்டெடுக்க போனோம், ஆனா நமக்கு நடராச திருமேனி சேர்ந்து கிடைத்திருக்கிறதே என்று மகிழ்ச்சி அடைகிறார். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்மளே ஒரு வேலைக்கு போறோம், அங்க நமக்கு 2000 ரூபாய் கொடுக்குறது வந்து 5000 ரூபாய் கொடுத்துட்டாங்க, நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும்? அதை விட அதிகமான மகிழ்ச்சி நடராசனை கண்டெடுத்த போது இந்த திருமலை நாயக்கருக்கு வருகிறதா. எனவே மீண்டும் இறங்கி தேடினார். எதற்காக? சத்ரு சங்கார மூர்த்தி சூரசம்ஹார மூர்த்தியினை தேடி எடுப்பதற்காக. இன்னும் கடலில் ஆழமாக சென்றால் அங்கு சூரசம்ஹார மூர்த்தி இருக்கிறார். உடனே அந்த 70 பேரை கீழே வர சொல்லி 70 பேரும் தூக்கி சூரசம்ஹார மூர்த்தியினை மீண்டும் திருச்செந்தூர் தலத்தில் சென்று பிரதிஷ்டை செய்தார்கள். இதுதான் நம் முருகப்பெருமானின் கருணை. இதே போல் இன்னொரு தலமும் இருக்கிறது, திருச்செந்தூர் பக்கத்திலேயே கொஞ்ச தூரம் தான், பெருவயல் என்ற இடம். அங்கேயும் இதே போல்தான் முருகப்பெருமான் காட்சியளித்தார். அதற்கு வேறு யாரும் அந்த கடலெல்லாம் சென்று போடவில்லை, முருகப்பெருமானே தோன்றினார் என்றுதான் எண்ண வேண்டும். பெருவயல் என்ற இடம். அங்கு சாத்தப்பன் என்று ஒருத்தர், அவர் திருச்செந்தூர் முருகப்பெருமான் மீது ஆறாத காதல் கொண்டவர். அவர் ராமநாதபுரத்திலிருந்து திருச்செந்தூருக்கு வரணும். ஒவ்வொரு வாரமும் வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கிட்டு போவார். இல்லை என்றால் ஒவ்வொரு நாளும் வந்து வணங்கிட்டு போவார். இதை முருகப்பெருமான் தினமும் பார்த்து கொண்டிருப்பார். பார்த்து கொண்டிருந்த முருகப்பெருமான் ஒரு நாள் அந்த